மதுபான போதையில் வண்டிப்பெரியார் டவுனிலிருந்து ஆட்டோ ரிக்ஷாவை திருடி சென்ற இளைஞர் விபத்தில் சிக்கினார். இவரை மருத்துவமனைக்கு அனுமதித்த போது அங்கிருந்து ஓடி தப்பியுள்ளார். வண்டிப்பெரியார் டவுனில் சனிக்கிழமை இரவு 8:30க்கு தான் விபத்து நடைபெற்றது. டவுனில் ஆட்டோ ரிக்ஷா ஊழியரான சுரக்குளம் பகுதியைச் சேர்ந்த பைஜுவின் ஆட்டோ ரிக்ஷா ஸ்டாண்டில் நிறுத்திய பின்பு சாயா குடிப்பதற்காக கடைக்கு சென்றார். இந்த நேரம்தான் இதன் வழியாக வந்த சத்திரம் பகுதியைச் சேர்ந்த ஆதிவாசி இளைஞர் ஆட்டோ ரிக்ஷாவுடன் அங்கிருந்து சென்றது. பெட்ரோல் பம்பிற்கு அருகில் வந்த வாகனம் திரும்புவதற்கிடையில் அந்த இடத்தில் கவிழ்ந்தது. தொடர்ந்து பொதுமக்கள் அங்கு சென்று இந்த இளைஞரை காப்பாற்றி பின்பு வண்டிப்பெரியார் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சன்னி என்ற இளைஞரை டவுனில் கூட்டுறவு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கிருந்து நபர் இறங்கி ஓடினார். பொதுமக்கள் காவல்துறையும் தடுக்க முயன்றார்கள் என்றாலும் இயலவில்லை. பின்பு ஆட்டோ ரிக்ஷா உரிமையாளர் வண்டிப்பெரியார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதேபோன்றுதான் இந்த மாதம் 10ஆம் தேதி பஸ் ஸ்டாண்டிற்கு வெளியில் நிறுத்தியிருந்த ஆட்டோ ரிக்ஷா காணாமல் போன சம்பவம் அரங்கேறியுள்ளது. தொடர்ந்து சத்திரம் மவுண்டில் வைத்து கைவிடப்பட்ட நிலையில் ஆட்டோ ரிக்ஷா கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு பின்னால் தான் இந்த இளைஞர் இருக்கலாம் என்று காவல்துறை தற்பொழுது சந்தேகம். News bureau, Vandiperiyar.